இப்போ உங்களுடைய கண்களை கட்டிடுறாங்க. ஆனால் உங்கள் முன்னாடி நிறைய பலூன்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு பலூன்களையும் நீங்கள் தொட்டு பார்த்து இது ப்ளூ கலர் பலூன், இது எல்லோ கலர், இது ஆரஞ்சு கலர், இது ரெட் கலர் பலூன் அப்படின்னு ஒவ்வொரு பலூனுடைய நிறத்தையும் உங்களால சொல்ல முடியுது. உங்ககிட்ட ஒரு புத்தகத்தை கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை திறந்து ஒரு பக்கத்தை கண்ணை மூடிக்கிட்டே உங்களால வாசிக்க முடியுது. இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே எல்லா விஷயங்களையும் உங்களால பண்ண முடிஞ்சது அப்படின்னா, அந்த சக்தி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்? இதே போல ஒருவரால பண்ண முடிந்தது. அவர்தான் குடோபக்ஸ் அவர்கள். இதையெல்லாம் எப்படி குடோபக்ஸ் அவர்களால பண்ண முடிந்தது? உண்மைக்குமே இந்த மாதிரி சக்தி அவர்கிட்ட இருந்ததா, இல்ல சும்மா எல்லாம் கண்கட்டு வித்தையா, இல்ல இதெல்லாம் மேஜிக்கா, இதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கா அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்கள் சீரீஸ்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் செவன். குடாபக்ஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காஷ்மீர்ல பிறந்தவர். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அவர் இந்தியாவில தான் வாழ்ந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அவர் இங்கிலாந்துக்கு போனாரு. இங்கிலாந்துல அவர் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தினார். அவர் இங்கிலாந்துல நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தினதால அவரை பற்றி நிறைய போட்டோ ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள் கிடைத்திருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்களை பற்றி புத்தகங்கள் மூலமா தான் நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். ஆனால் இவரை பற்றி நிறைய போட்டோக்கள், வீடியோ ஆதாரங்களே நமக்கு கிடைக்குது. முதல்ல இந்த மாதிரி மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்கள், யோகிகள், இந்திய யோகிகள், இந்த மாதிரி தங்களுடைய மனதின் சக்தியை அபூர்வமாக பயன்படுத்திய நிறைய யோகிகள், இவங்களை பத்தி எல்லாம் வின்சென்ட் அவர்கள் தன்னுடைய நிறைய புத்தகங்கள்ல எழுதியிருக்கிறார். அந்த வகையில வின்சென்ட் அவர்கள் it's about time அப்படின்ற புத்தகத்துல குடோபக்ஸ் பத்தி எழுதியிருக்கிறார். எழுத்தாளர் வின்சென்ட் அவர்களுக்கு குடோபக்ஸ் அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சியை நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கிடைக்குது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வின்சென்ட் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நேரில் பார்க்க போறாரு. முதல்ல குடோபக்ஸ் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில பேச ஆரம்பிக்கிறார். மேஜிக்னா என்ன, யோக சக்திகள்னா என்ன அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். மேஜிக் அப்படிங்கிறது ஒரு ஸ்கில், பிராக்டிஸ் மூலமா அது எல்லாராலையுமே பண்ண முடியும். ஆனால் யோக சக்தி அப்படிங்கிறது வெறும் திறமை மட்டுமே இல்ல, வெறும் பயிற்சினால மட்டுமே வராது. அதாவது ஸ்கில்னாலையும் பயிற்சினாலையும் பிராக்டிஸ்னாலையும் வராது. கொஞ்சம் நல்ல எண்ணங்களும் நல்ல மனதும் நம்ம கிட்ட இருந்து தொடர் பயிற்சியும் இருந்தது அப்படின்னா நம்மளால யோக சக்திகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து சீட்டு கட்டுகள்ல சில மேஜிக்கை பண்ணி காமிக்கிறாரு குடோபக்ஸ். இப்ப நான் பண்ணது எல்லாமே கண்கட்டு வித்தை, மேஜிக். இதை எல்லாராலையுமே பண்ண முடியும். ஆனா இப்ப நான் அடுத்து பண்ண போறது என்னுடைய யோக சக்திகள் அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து ஒரு பெரிய பேஸ்பால் அளவுக்கு மாவு உருண்டை உருண்டையா உருட்டி அதை அவருடைய கண்கள்ல ஒட்டி தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. நல்லா அவருடைய நெற்றி, கண்கள், மூக்கு நாசி துவாரங்களை விட்டுட்டு மூக்கு மேல் பகுதி கன்னம் வரைக்கும் நல்லா அந்த மாவு உருண்டையை ஒட்டி வைக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு கண்கள்லையும் நல்லா ஒட்டப்படுது. இந்த மாவு உருண்டையை தாண்டி அவர் கண்களை திறக்க வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் இதற்கு அடுத்து ஒரு நல்ல பருத்தி துணி, ஒரு வேஷ்டி துணி மாதிரி ஒரு துணி எடுத்து அந்த மாவு உருண்டை மேல அவர் கண்களை கட்டுறாங்க. அதன் பிறகு அந்த வேஷ்டி துணியை சுற்றி நல்லா ஒரு டேப் வச்சு இறுக்கி டேப் வச்சு ஒட்டுறாங்க. அதன் பிறகு ஒரு கருப்பு துணியை எடுத்து அவர் மண்டை முழுக்க கட்டுறாங்க. அவருடைய மண்டை, நெற்றி பகுதி அப்படின்னு மண்டையை சுத்தி கட்டுறாங்க. கிட்டத்தட்ட மூச்சிடுவதற்கு மட்டும்தான் இடம் இருக்கு. அவருடைய கண்கள், நெற்றி பகுதி, மண்டை முழுவதுமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி அவரால கண்களை திறந்து பார்க்கவே முடியாது. அப்படியே திறந்தாலும் எதுவுமே தெரியாது அப்படின்ற ஒரு நிலை. இதன் பிறகு ஒரு பாக்ஸ் நிறைய பலூன்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் உள்ள யாராவது ஒருத்தர் எழுந்து வந்து இந்த பலூன்களை எடுத்து இது என்ன கலர் அப்படின்னு கேட்டா குடோபக்ஸ் அவர்கள் சரியா சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து மஞ்சள் கலர் ஆடை அணிந்த ஒரு பெண் அப்படியே பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்காங்க. அந்த தேவதை அப்படியே நடந்து வந்து மேடையில ஏறி ஒரு பலூன் எடுத்து குடோபக்ஸ் கிட்ட இது என்ன கலர் அப்படின்னு கேக்குறாங்க. இது ப்ளூ கலர் பலூன் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் ஆர வாரத்துல கை தட்டுறாங்க. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய பலூன்களை அந்த பெண் தேவதை எடுத்து காமிக்கிறாங்க. எல்லாத்தையுமே குடோபக்ஸ் கரெக்டா சொல்றாரு. ஆனா இதுக்கப்புறம் தான் ஆச்சரியமே, உங்களால கலர்களை கரெக்டா சொல்ல முடியும் அப்படின்னா இப்ப நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு அந்த பெண் கேட்டாங்க. உடனே குடோபக்ஸ் அவர்கள் மஞ்சள் கலர் ஆடையில நீங்கள் தேவதை போல இருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. இதன் பிறகு அந்த அரங்கமே கைத்தட்டல்களால அதிர்ந்தது. இதை தொடர்ந்து ஒரு ஊசியும் ஒரு நூலும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. சாதாரணமா நமக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சாலே அந்த ஊசியில நூலை கோர்ப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கும். அந்த மாதிரி கோர்த்து பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனா தன்னுடைய கண்கள்ல இத்தனை கட்டு கட்டிய பிறகும் ஒரே முயற்சியில அந்த ஊசியில நூலை கோர்த்து காமிக்கிறார். இதே மாதிரி மேடையில பத்து ஊசிகள் வைக்கப்பட்டிருந்தது. பத்து ஊசிகள்லையும் கடகடன்னு நூலை கோர்த்து காமிக்கிறாரு குடோபக்ஸ் அவர்கள். அடுத்ததா இந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு புத்தகம் கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை குடோபக்ஸ் அவர்கள் கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இந்த பக்கத்தை வாசிங்க அப்படின்னு ஒரு பேஜ் நம்பரை சொன்னா போதும், குடோபக்ஸ் அவர்களே அந்த புத்தகத்தை திறந்து அந்த பக்கத்தை எடுத்து வாசிக்கவும் செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து குடோபக்ஸ் அவர்கள்கிட்ட கொடுத்து இந்த புத்தகத்துல தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்துல என்ன எழுதியிருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து குடோபக்ஸ் அவர்கள் தன்னுடைய கண்கள் கட்டப்பட்ட அந்த நிலையிலேயே அந்த புத்தகத்தை வாங்கி அழகா தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்தை திறந்து அந்த புத்தகத்தில் உள்ள வரிகளை வாசிச்சு காட்டுறாரு. இதன் பிறகு கூட்டத்தில் உள்ள ஒருத்தர் முப்பத்தி மூணாவது பக்கத்துல என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. குடோபக்ஸ் அவர்கள் முப்பத்தி மூணாவது பக்கத்தையும் வாசிச்சு காட்டுறாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேஜை ஒருத்தர் மனப்பாடம் பண்ணி வாசிக்கிறாரா நம்ம நினைக்கலாம். ஆனா ஒரு புத்தகத்தையே ஒருத்தனால மனப்பாடம் பண்ணி வச்சுக்க முடியுமா? அதனால அது உண்மை சம்பவம் தான் அப்படின்னு எல்லாருமே குடோபக்ஸ் அவர்களை வாய்ப்புல இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஒரு பெரிய கரும்பலகை கொண்டு வரப்பட்டது. அந்த பிளாக் போர்ட்ல அந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்த பார்வையாளர்கள் யாராவது ஒருத்தர் வந்து எழுதுவாங்க. அந்த போர்டுல என்ன லெட்டர் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இவர் அச்சு பிசகாமல் வாசிச்சு காமிப்பாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு சில பேருக்கு ஒரு சில சந்தேகம் வரலாம். ஒருவேளை அவர் காதுல ஏதாவது ப்ளூடூத் ஹெட்செட் மாதிரி ஏதாவது வச்சிருப்பாரோ, தூரத்துல இருந்து யாராவது ஒருத்தர் இதெல்லாம் என்னென்ன லெட்டர்ஸ்ன்னு அவருக்கு சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஆனா அப்படி சொன்னா கூட கரும்பலகையில என்னென்ன லெட்டர் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா குடோபக்ஸ் அவர்கள் அந்த லெட்டர் மேலேயே, அதாவது கரும்பலகையில எழுதப்பட்ட லெட்டர் மேலேயே திரும்ப அதே மாதிரியே அதே ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதி காமிச்சார். இங்கிலீஷ் மட்டும் இல்ல, வேற ஏதாவது அரபு மொழி தெரிந்தவர்கள் கூட இல்ல ஹிந்தி மொழி தெரிந்தவர்கள் கூட அந்த கரும்பலகையில எழுதலாம். திரும்பவும் அதே மாதிரி அது மேலேயே அப்படியே சாக்பீஸ் வச்சு எழுதி காமிக்கிறாரு. ஒருவேளை அவர் காதுல ஏதாவது ஹெட்செட் வச்சிருந்தாருன்னா, அந்த காலத்துல அந்த ப்ளூடூத் ஹெட்செட்லாம் இல்ல, அப்படி இருந்தாலும் கூட அதே மாதிரி இப்படி எழுத முடியுமா? ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு மொழி தான் தெரிஞ்சிருக்கும். எப்படி எல்லா எழுதுறவங்க வந்து எந்த மொழி எழுதினாலும் அதை அப்படியே அச்சு பிசகாமல் எழுத முடியுமா? இதெல்லாமே சாத்தியமா அப்படின்னு வாய்ப்பிழந்து பார்த்துட்டு இருந்தாரு வின்சென்ட் அவர்கள். இந்த அத்தனை விஷயங்களையும் தன்னுடைய புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் குடோபக்ஸ் அவர்களுடைய இன்னொரு நிகழ்ச்சிக்கு போய் பார்க்கிறாரு. அங்க இதே மாதிரி நடக்குதா? ஏற்கனவே வந்த பார்வையாளர்கள் தான் திரும்ப வர்றாங்களா? ஏற்கனவே கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் திரும்ப அவர் கொடுக்கப்படுதா அப்படின்னு தான் பாக்குறாரு. ஆனா அன்னைக்கு வேற வேற பார்வையாளர்கள் வந்தாங்க, வேற வேற புத்தகங்கள் கொடுத்தாங்க, வேற வேற பக்கத்தை வாசிச்சு காமிக்கிறாரு. ஏன் வேற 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 கலர் கலர் பலூன்கள் இருக்கு, அந்த பலூன்களோட ஷேப் கூட மாறி இருக்கு. இந்த முறை ஹார்ட் ஷேப்ல பலூன்கள் இருந்தது. அது எத்தனையுமே கண்ணை திறக்காமலே சொன்னாரு. இந்த மாதிரி மூன்று முறை குடோபக்ஸ் அவர்களுடைய நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அவரை நேரில் பார்த்து பேசிய பிறகுதான் இது எல்லாமே உண்மை சம்பவங்கள் அப்படின்னு தன்னுடைய புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு வின்சென்ட் அவர்கள். அதே மாதிரி வில்லியம் அவர்கள் எழுதிய மைண்ட் ரீடர் அப்படின்ற ஒரு புத்தகத்திலையும் குடோபக்ஸ் பற்றிய தகவல்கள் இருக்கு. குடோபக்ஸ் ஒரு முறை இதே மாதிரி தன்னுடைய கண்களை இறுக கட்டிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு பக்கத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், உங்களால ஒரு புத்தகத்தில் உள்ள வார்த்தைகளை கண்ணை மூடிக்கிட்டே வாசிக்க முடியும் அப்படின்னா நாங்கள் அந்த புத்தகத்தை ஒரு இரும்பு கதவுக்கு பின்னாடி வச்சிருவோம், அப்பவும் உங்களால அந்த புத்தகத்தில் உள்ள வரிகளை வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பா வாசிக்க முடியும், ஆனால் அந்த புத்தகத்தை நான் தொடணும். நீங்க எந்த வரியை வாசிக்க சொல்றீங்களோ அந்த பக்கத்துல அந்த வரியில நான் கை வைக்க கை வைக்க என்னால் அந்த வார்த்தைகளை உணர முடியும். அதன் மூலம் என்னால் அந்த புத்தகத்தில் உள்ள வரிகளை வாசிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து ஒரு இரும்பு கதவுக்கு பின்னால அந்த புத்தகம் வைக்கப்படுது. இவருடைய கைகள் மட்டும் நுழையக்கூடிய அளவுக்கு அந்த இரும்பு கதவுல ஓட்டை போடப்பட்டிருக்கு. அதன் மூலம் அந்த புத்தகத்தில் உள்ள பக்கங்களை தொட்டு பார்த்து அந்த புத்தகத்தை வாசிச்சும் காமிக்கிறாரு. இதே போல இரும்பு கதவுகளையும் தாண்டி தன்னால வாசிக்க முடியும்னு நிரூபிச்சு காமிச்சார் அப்படின்னு இந்த மைண்ட் ரீடர் புத்தகத்துல குடோபக்ஸ் பற்றிய தகவல்களை. சரி, இப்படி ஒரு அரங்கத்துக்குள்ளதான் இவருடைய திறமைகள் எல்லாம் இருந்ததா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. திறந்த வெளி அரங்கங்கள்லையும் மைதானங்கள்லையும் இவர் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய கண்களை கட்டிக்கிட்டே இருநூறு அடி கூரை மேல நடந்திருக்கிறார். ஒரு இருநூறு அடி கூரை மேல சாதாரணமா கண்ணை திறந்துட்டு நடக்கிறது அப்படிங்கிறதே கடினமான விஷயம். ஆனால் கண்ணை மூடிக்கிட்டே அவர் அதை செஞ்சு காமிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டே துப்பாக்கிகள் வைத்து குறிப்பார்த்து சுற்றிருக்கிறார். இவருடைய நிகழ்ச்சிகள் எல்லாமே பெரும்பாலும் இங்கிலாந்துல நடந்தது. ஆனால் இவருடைய பெருமைகளை கேள்விப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நியூயார்க் நகரத்துல உள்ள டைம் ஸ்கொயர்ல இவருடைய துப்பாக்கி சுடுதல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அந்த இடத்துல பலர் முன்னிலையில கண்ணை மூடிக்கிட்டு துப்பாக்கிகளை வச்சு குறி பார்த்து சுட்டு காமிச்சார். அது மட்டும் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டே சைக்கிள் ஓட்டியும் காமிச்சிருக்காரு. இதே போல பல வித்தைகளை நியூயார்க்ல அன்னைக்கு அவர் செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. அமெரிக்க மக்கள் அவரை பார்த்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மறுநாள் அமெரிக்காவில வந்த எல்லா பேப்பர்லையும் இவரோட போட்டோ தான் வந்தது. அமெரிக்காவே கொண்டாட ஆரம்பிச்சது. சரி, எப்போதும் இந்த மாதிரி பொதுமக்கள் முன்னிலையில, சாதாரண மக்கள் முன்னிலையில மட்டும்தான் இவர் இதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கிறாரா? இதெல்லாம் பொய்ன்னு நினைக்கக்கூடிய அறிவார்ந்த நபர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அறிவார்ந்த நபர்கள் முன்னாடி இவர் இதை செஞ்சு காமிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டா அதையும் பண்ணி காமிச்சிருக்காரு. University of London Council Physical Research அப்படின்ற இடத்துல நிறைய பேராசிரியர்கள் முன்னாடி, படித்த நபர்கள், அறிவியல் அறிஞர்கள் முன்னாடி இது அத்தனையும் செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இது மாதிரி கண்ணை கட்டிக்கிட்டே புத்தகங்கள் வாசிப்பது மட்டும் அவர் திறமைசாலி கிடையாது. அவருக்குள்ள இன்னொரு திறமையும் இருந்தது. தன்னுடைய உடல் முழுக்க கட்டுப்படுத்தக்கூடிய திறமை அவருக்குள்ள இருந்தது. அதனால தீயில கூட என்னால நடக்க முடியும் அப்படின்னு அதையும் பல ஆண்டுகளா பலர் முன்னிலையில செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த அன்னைக்கு அந்த யூனிவர்சிட்டிலையும் செஞ்சு காமிச்சாரு. நம்ம ஊர்ல தீ மிதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தீ படுக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அங்கிருந்த பேராசிரியர்கள் அந்த தீ படுக்கையினுடைய வெப்பத்தை குறிச்சு வச்சாங்க. மேல் மேல் பகுதியில எட்நூத்தி ஆறு டிகிரி இருந்தது. உள்பக்கமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி இருந்தது. இதுல நான் நடந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்த பேராசிரியர்கள் குடோபக்ஸ் அவர்களுடைய கால்களை பயங்கரமா சோதிக்கிறாங்க. கால் பாதங்கள்ல ஏதாவது கெமிக்கலை தடவி இருக்கிறாரா அப்படின்னு சோதிக்கிறாங்க. அவருடைய கால்கள்ல தண்ணீர் விட்டு கழுவி சுத்தமா துடைத்து எடுக்கிறாங்க. இதே போல ஒரு மூணு முறை தண்ணி வச்சு தொடச்சு எடுக்கிறாங்க. அதன் பிறகுதான் அவரை நடக்க சொல்றாங்க. அவர் அந்த தீப்படுக்கையில ரொம்ப சாதாரணமா நடக்கிறாரு. நடந்து முடிச்ச பிறகு அவர் கால்ல ஒரு சின்ன தீக்காயம் கூட இல்லை. இதை பார்த்து அங்கிருந்த நபர்கள் மிரண்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி பல அறிவார்ந்த நபர்கள் முன்னாடி அவர் தன்னுடைய திறமையை நிரூபிச்சு காமிச்சிருக்கிறாரு. அமெரிக்க மக்கள் இவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, குடோபக்ஸ் ஹிந்து மிஸ்டிக் அப்படின்னு இவரை பற்றி ஒரு ஹாலிவுட் படமும் வெளியாச்சு. அந்த படமும் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. ஒருமுறை அமெரிக்காவில இவர் இது போல ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கும்போது இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்திய யோகாசனங்கள் மூலமா இது எல்லாமே சாத்தியம்தான். யோகாசனங்களை தொடர்ந்து பண்ணுவதன் மூலமாக நம்முடைய உடல் உறுப்புகள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தொடர்ந்து ஒரு பொருள்ல உங்கள் உள்மன சக்தியை குவிப்பதன் மூலமா இது எல்லாமே சாத்தியம்தான். இது எல்லாராலையும் பயிற்சி செய்ய முடியும். ஒன்னும் இல்ல, உங்க வீட்டுல உள்ள விளக்கினுடைய தீபத்தை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதன் மூலமா, மெழுகுவர்த்தி சுடரை தொடர்ந்து பார்ப்பதன் மூலமா உங்கள் மனம் ஒருமுகப்படும். அதன் மூலம் இந்த சக்தியை உங்களால் கூட அடைய முடியும். நீங்க யாராவது இதை அடைய விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த அரங்கத்தில் உள்ள அத்தனை பேருமே கை தூக்குனாங்க. நான் உங்களுக்கு இதை ஃப்ரீயாவே சொல்லித்தரேன், ஆனால் இதை கற்றுக்கொள்ள குறைந்தபட்சம் இருபது வருடங்கள் ஆகும். வெறும் திறமை பயிற்சி மட்டும் போதாது, நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உங்களுக்குள்ள இருக்கும்போது இன்னும் சீக்கிரமா சில ஆண்டுகள்ல கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மினிமமா பதினஞ்சுல இருந்து இருபது வருடங்கள் ஆகும். கற்றுக்கொள்ள தயாரா அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
குடோபக்ஸ் அவர்களுடைய நிறைய நிகழ்ச்சிகள் அமெரிக்காவிலையும் இங்கிலாந்துலையும் நடந்தனால அவரை பற்றி நிறைய வீடியோ ஆதாரங்கள் யூடியூப்லேயே கொட்டி கிடக்கு, அதை பாருங்க. இந்திய யோகாசனங்களை தொடர்ந்து பயிற்சி பண்ணுவதன் மூலமா, நல்ல எண்ணங்களின் மூலமா மட்டும்தான் இந்திய யோக சக்திகளை என்னால் அடைய முடிஞ்சது அப்படின்னு குடோபக்ஸ் அவர்கள் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தையே நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா முதல்ல உங்க உடலை ஜெயிக்கணும். உங்க உடல்ல உள்ள அத்தனை உறுப்புகளும் நீங்கள் சொல்வதை கேட்க ஆரம்பிக்கணும். அதற்கு யோகாசனங்களை தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க. யோகாசனங்களும் முறையான மூச்சு பயிற்சிகளும் தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் மனம் ஒருமுகப்படும். குடோபக்ஸ் அவர்களைப் போல மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்களைப் போல பல அபூர்வமான விஷயங்களை நம்மளால பண்ண முடியாவிட்டால் கூட இன்னைக்கு நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அதனால யோகாசனங்களை முறையா கத்துக்கோங்க, அதை தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். இது போல தன்னுடைய மூளையையும் மனதையும் சிறப்பாக பயன்படுத்தி பல அற்புதங்களை பண்ண பல உண்மையான இந்திய யோகிகள், பல மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.